வெள்ளியங்கிரி மலை ஏறும்போது வர 7 மலைகளுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. இதுக்கப்புறம் போறவங்க இதை பத்தி தெரிஞ்சுட்டு போனா உங்க பயணம் இன்னும் சிறப்பா இருக்கும். முன்னெல்லாம் கை கால்களால தவழ்ந்து ஏறிட்டு வந்த இந்த மலையில இப்போ படிக்கட்டுகள் வந்துருச்சு. செங்குத்தா ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமான மலை தான் இது. முதல் மலையை தாண்டி வரவங்களை வரவேற்க இங்க ஒரு வெள்ளை விநாயகர் கோயில் இருக்கும். மூலிகை மணத்தோட இங்க வீசுற இந்த குளிர்ந்த காத்தை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. 7 மலைகள்ல இந்த முதல் மலை மட்டும்தான் கொஞ்சம் உயரம், சுமார் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். செங்குத்தான முதல் மலை ஏறி வந்ததும் கொஞ்சம் பயணம் பழகிடும். இந்த மலை கொஞ்சம் இடங்கள்ல சமவெளியாவும் கொஞ்சம் படிக்கட்டுகளோடையும் இருக்கும். இங்க இருக்கிற சுனையில தண்ணியை குடிச்சிட்டு வரும்போதே இந்த மலையோட கடைசியில ஒரு வழுக்கு பாறை தெரியும். இந்த மலையில சில சரிவான பாறைகள் வரும். ஏறும்போதே வழுக்கி விழுற மாதிரி இருக்கிறதால இது வழுக்கு பாறைன்னு சொல்றாங்க. மூணாவது மலையும் இன்னொரு சுனையில தான் முடியும். இது பாம்பாட்டி சுனைன்னு சொல்லுவாங்க. ஒரு விதமான கோரை புட்கள் தெரிஞ்சாலே நாலாவது மலை வந்துருச்சுன்னு அர்த்தம். இது சமதளமா நடந்து போகவே கொஞ்சம் சுலபமா இருக்கும். இந்த மலையில ஒட்டர் அப்படிங்கிற ஒரு சித்தர் சமாதி அடைஞ்சதால ஒட்டர் சமாதின்னு சொல்லுவாங்க. இத பீமன் களியுருண்டை மலைன்னு சொல்லுவாங்க. பஞ்ச பாண்டவர்கள் இங்க வந்து போனதா ஐதீகம் இருக்கிறதாலையும் ஒரு பெரிய பாறை களியுருண்டை மாதிரி இருக்கிறதாலையும் இந்த பேர் வந்துச்சு. நல்ல வெயில் காலத்துல கூட இந்த மலையில குளிர் அதிகமா அடிக்கும். இந்த 5வது 6வது மலைகளுக்கு நடுவுல சேத்திலை குகை அப்படின்னு ஒரு குகை இருக்கு. ஒரே நேரத்துல 60ல இருந்து 70 பேர் வரைக்கும் இங்க தங்க முடியுமா. இதுல வெள்ளை மணல் இருக்கிறதால திருநீற்று மலைன்னு இதை சொல்லுவாங்க. இது சந்தன மலைன்னு சொல்லுவாங்க. நிறைய மூலிகை மரங்கள், மிளகு, பலா மரம் எல்லாம் இந்த மலையில இருக்கும். இது சுவாமி முடிமலை. கிட்டத்தட்ட முதல் மலையில இருந்த அதே சிரமம் இங்கேயும் இருக்கும். 3 பெரிய பாறைகள் சேர்ந்து தோரணம் மாதிரி இருக்கும். இதை தோரண வாயில்னு சொல்லுவாங்க. இதோட முடிவுல கோவில் இருக்கும். சிவன் முன்னாடி வந்து நிற்கும் போது இவ்வளவு நேரம் நம்மளோட கஷ்டமான பயணம் எல்லாம் மறைஞ்சு வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு பேரனுபவம் கிடைக்கும்.